இன்னுவுக்கானு அல்லாஹுடைய கருமையால் இன்றைக்கு ஓதப்பட்ட சூராக்களில் சூரா அல் கசஸ் என்கிற அத்தியாயம் ஓதப்பட்டது அல் கசஸ் என்றால் வரலாறுகள் என்று அர்த்தம் வரலாறுகள் என்று சூறாவிற்கு தலைப்பு போடப்பட்டிருந்தாலும் ஓதப்பட்டது என்னவோ முழுக்க முழுக்க மூசாலிஹிசலாமுடைய வரலாறு நிறைய மூசாலிஹிசலாத்தினுடைய வரலாறு இன்றைக்கு ஊக்கத்திலும் ஓதப்பட்டது கடைசியிலும் ஓதப்பட்டது அலிசலாம் அவர்களுக்கும் இடையிலே நடந்த விதமான நிகழ்ச்சிகள் இன்றைக்கு வந்தன குறித்து ஒரு வாசகம் என்று சிந்தனை சிந்தனைக்குரிய அல்லா சொல்லுகிறான் பூமியில கர்வம் கொண்டு அடைந்தான் என்னை விட யாரு தன்னை பெரிய ஆளாக தானே கருதி கொண்டான் கர்வம் கொண்டு அலையுதல் அல்லாஹ் அதே வார்த்தையை சொல்லுகிறான் பூமியிலே கர்வம் கொண்டு அப்புறம் வேற என்ன செஞ்சான் நாட்டு மக்களை பிரித்தான் பல்வேறு பிரிவுகளாக அப்புறம் என்ன செஞ்சான் மக்களை அடிமைப்படுத்தி வைத்திருந்தான் இந்த கர்வம் கொண்டு அலைஞ்சான் அதே மாதிரி மக்களை பார்த்திகள பிரிச்சான் மக்களை வந்து பலவீனப்படுத்தி கொத்தடிமைகளாக வைத்திருந்தான் எல்லாம் சொல்லிட்டு அல்ல மினல் மோகீன் இவன் விஷமி என்று சொல்லுகிறார் இது இன்னைக்கு பிரவுனை பற்றி வந்த ஒரு வார்த்தை இந்த சூறா தொடங்குறப்போ ஒரு அறிமுகம் ரவுன் என்றால் யார் தெரியுமா அவன் கர்வம் கொண்டவன் அப்படின்னு நல்லா ஆரம்பிக்கிற அறிவு இன்னைக்கே ஓதப்பட்டு இன்னொரு இடத்துல இந்த பல்கி சம்மையார் அப்படிங்கிறவங்க சொன்ன ஒரு வார்த்தை புராணில் இருக்கு அவங்க சொல்றாங்க இன்னல் முழுக்க சில ஆட்சியாளர்கள் இதா தகனு கரியத்தன் ஒரு நாட்டுக்குள்ள ஒரு ஊருக்குள்ள நுழைஞ்சால் இதா அந்த ஊரையே நாசமாக்கிடுவாங்க நாட்டை நாசமாக்கிடுவாங்க அந்த நாட்டிலே உள்ள கண்ணியமானவர்களை எல்லாம் இழிவானவர்களாக இவர்கள் மாற்றி விடுவார்கள் அப்படின்னு நம்ம சொல்றாங்க அதுக்கு அல்லாஹ் சேர்த்து சொல்றான் ஆமாமா அப்படித்தான் பண்றாங்க இந்த வார்த்தை அல்லா உடையது வார்த்தை மா அம்மாவுடையது நாட்டிலே நுழைந்தால் நாட்டை நாசப்படுத்தி விடுவார்கள் அதே போல அதுல உள்ள கண்ணியமானவர்களை எல்லாம் இழிவானவர்களாக மாற்றுவார்கள்னு சொல்றாங்க வார்த்தையை சொல்லுகிறான் கதாலிகமாக தான் செய்கிறார்கள் பிரௌண பத்தி சொல்லும் போதும் பல்கை சம்மா பொதுவா நாட்டை நாசம் பண்ணிடுவாங்கன்னு சொல்லும் போதும் உங்களுக்கு யாரு நினைப்பாவது வரும் பொதுவாகவே பேசும்போது நம்ம எந்த பேரும் சொல்ல வேணாம் எங்கெல்லாம் நாட்டை நாசம் பண்றவன்னு வருதோ அங்கெல்லாம் ஆட்டோமேட்டிக்கா நாம வந்து கொண்டு போய் அந்த பேரை அங்க சேர்த்துருவோம் அது என்னமோ ரொம்ப பொருத்தமா இருக்கு அந்த பிரவணம் சொன்ன வார்த்தை கர்வம் கொண்டு பூமியிலே அடைந்தான் ஷியா நாட்டு மக்களை பல கூறு போட்டு பிரித்தான் அதுக்கப்புறம் இன்னகும் மினல் முஃசிதீன் அவன் பெரிய விஷமியாக இருக்கிறான் அதாவது பிரவுனுக்கு சொல்லப்பட்ட வாசகம் எல்லாமே இங்க இருக்கிற பிரவுனுக்கு கரெக்டா செட் அதே மாதிரி பல்கீசம்மா சொன்னதும் செட் ஆகும் அவங்க என்ன சொல்றாங்க பொதுவாக சில அரசர்கள் ஊருக்குள்ளே நுழைந்தால் அப்சதூஹா நாட்டை நாசம் பண்ணிடுவாங்க அதுக்கப்புறம் அதில்லா கண்ணியமானவர்களை எல்லாம் அந்த நாட்டில் கண்ணியமா வாழ்ந்தவங்களை எல்லாம் கேவலமானவர்களாக இவர்கள் மாற்றுவார்கள் அதுக்கு பதில் சொல்றான் செய்யறாங்க கேக்கும் போது ஆமா இங்கேயும் அப்படிதான் நடக்குது அப்படிங்கிற மாதிரி உள்ளவாறு தைத்தானாக வருகிற பொதுவா உலகத்தினுடைய முதல் பாசிஸ்ட் சொல்லலாம் யாரும் மிகப்பெரிய வகுப்புவாதி பயங்கரவாதி நாட்டுக்கு பொதுவாக கேடு விளைவிக்கிற ஒரு மிகப்பெரிய எப்பவுமே பெரிய லெவல்ல பதவியில் இருந்தாலும் முட்டாள்தனமான காரியத்தை தொடர்ந்து பண்ணிட்டே இருப்பாங்க அப்படி பண்ணது நிறைய முட்டாள்தனம் ஒரு அஞ்சு முட்டாள்தனம் அல்ல இன்னைக்கு ஓதந்து கூட தான் எல்லாமே வருது அதனால இன்னைக்கு அதை சொல்றோம் வேற ஒண்ணு இல்லை ஏதோ ஒரு குறிப்பிட்ட ஆட்சியாளன் தேர்தல் அது இது இருந்தாலும் கூட இன்னைக்கு ஓதன வசங்கள்ல சுத்தி அதான் வருது முதல் விஷயம் அவனுடைய துவக்கமே தப்பு என்ன தப்புன்னா கனவுகான்றான் ஊர்ல ரெண்டு பிரிவு இவன் பிரிவுக்கெல்லாம் பேர் மிஸ்ரி மிஸ்ல இருக்கிறவங்க ஜாதி மிஸ்ரிகள் அப்படின்னு பேரு இன்னொரு பார்ட்டி இருக்கு கீழ் ஜாதி அவங்க இஸ்ரவேலர்கள் அப்படின்னு பேரு மிஸ்ரி இஸ்ராயிலி இஸ்லாமுலாம் இஸ்ராயிலி அதாவது தாழ்ந்த ஜாதி இவன் மிஸ்ரி உயர்ந்த ஜாதி இந்த ஜாதி இதை அடிமைப்படுத்தியே வச்சிருக்கோம் இந்தியாவில் இருக்கிற மாதிரியே செட் ஆகும் பாருங்க எல்லாம் ஜாதி இந்த ஜாதி இந்த ஜாதியை தாழ்ந்து வச்சிருக்கோம் இவன் கனவு கனவுதான் அந்த ஜாதியில பிறக்கிற ஒரு குழந்தை நம்ம நாட்டினுடைய அரசவை போறதுக்கு ஆட்சி போறதுக்கு காரணமா இருக்கிற மாதிரி கனவு கண்டா என்ன பண்ணணும் யார் அப்படி வளர்ந்து வர்றானோ அவனை எதிர்கொள்ளணும் அவனை தண்டிக்கணும் அவன் கூட மண்ணு காட்டணும் முட்டாள்தனமா என்ன முடிவு தெரியுமா பிறக்கிற ஆண் குழந்தைகளை பூரா வெட்டி இருந்தான் முதல் எடுத்த முட்டாள்தனமான முடிவு ஒரு குழந்தை பிறந்து அந்த குழந்தை என் எனக்கு எதிர்ப்பு தெரிவித்து என் ஆட்சி போறதுக்கு அந்த குழந்தை காரணமா இருக்கும்னு சொன்னா நான் என்ன செய்யணும் எந்த குழந்தை நாளடைபட வளர்ந்து வந்து எனக்கு எதிர்ப்பு தெரிவிக்கிறதோ அதைத்தான் நான் எதிர்கொள்ளணுமே ஒழிய நாட்டுல பிறக்கிற எல்லா குழந்தையும் கொள்றான்டான் அல்லாஹு பெரியவன் நல்லா ஏற்பாடு ஏற்பாடு தான் இந்த உத்தரவு போடும் போது கர்ப்பத்துல இருக்காங்க மோசாரி அவங்க அம்மா மறைஞ்சு வாழ்ந்தாங்க ஆச்சரியம் என்ன தெரியுமா பிறகுடைய அரண்மனைக்கு தான் வீடு தான் இருந்தாங்க ரொம்ப தூரத்துல எல்லாம் இல்லை பக்கத்துலயே இருந்தாங்க சில நேரம் பக்கத்துல இருக்கிறது தெரியாது சில பேர் தூரமா எல்லாம் தொலாவிட்டு விட்டுருப்பான் அந்த கிராமத்துல போய் வெட்டுறான் இந்த கிராமத்துல போய் வெட்டுறான் எங்கெங்கயோ வெட்டுறான் பின்னாடி உள்ள வீட்டுல ஒரு அம்மா கர்ப்பமா இருக்குது அதுக்கு பிறகு போறது ஆண் குழந்தை பிறந்திருச்சு அண்ணாலும் அந்த அம்மா பயப்படுறாங்க என்ன ஆகுமோ ஏதாகுமோ எந்த நேரம் வந்து வெட்டிட்டு போயிருவானுங்களோ தெரியலையே அழகான குழந்தைய கையில வச்சிருக்கேன் அப்போ நல்லா சொன்னான் பெட்டியில வச்சு நைல் நதியில இறக்கி விடுற நான் பாத்துக்கிறேன் அப்போ பெட்டியில வச்சு நைல் நதியில இறக்குனா இங்கிருந்து விட்டா பக்கத்துல அரண்மனை இருந்தா வேற எங்க போகும் நேரம் அங்க தான் போச்சு தண்ணியில இறக்கி விட்டாங்க சில தப்ச்கள் இருக்கு அட்டை பெட்டி மாதிரி ஒரு பெட்டியில வச்சு பேக் பண்ணி மூசாலி கயத்துல கட்டிட்டாங்களாம் கட்டி அந்த இத வந்து வீட்டுல உக்காந்து ஆத்து ஓரமா வந்தா வீடு ஆறும் இது கரையில இருந்த வீடு இந்த குச்சில இதுல குடிச்சிருந்தாங்களாம் யாராவது வந்தா விட்டுடலாம் யாரும் வரலை அப்படின்னு சொன்னா இத குடிச்சுக்கிட்டே இருக்கலாம் பாப்போம் அப்படின்னு ஒரு பயத்துல வச்சிருந்தாங்களாம் ஆளுக வர்ற மாதிரி தெரிஞ்சப்ப அந்த ஏற்பாடு கையில இருந்து விட்டுட்டாங்க ஆளுக வர்ற மாதிரி தெரிஞ்ச உடனே அது நேராக போய் இந்த கைத்தோட போயிருக்குது கைத்தை குடிக்கிறது பிறவனுடைய மனைவி பிறவனுடைய மனைவி எடுத்துகிட்டு போனாங்க நம்மளுக்கு குழந்தை இல்லை நம்மளே வச்சுக்கலாம்னு பிறவனுடைய பேசுறாங்க ஏற்பாடு பிறவனுடைய அரண்மனையில மோசா வளர்கிறார் இந்த குழந்தைக்காகத்தான் நாட்டில் உள்ள எல்லா குழந்தைகளும் கொல்லப்படுகிறது எந்த குழந்தை பிறக்க கூடாது என்று எந்த அரண்மனையிலிருந்து உத்தரவு போடப்பட்டதோ அந்த அரண்மனைக்குள்ளேயே அல்ல ஆண் குழந்தையை கொண்டு போய் உள்ளே நுழைக்கிறார் முட்டாள்தனத்தை பொதுவா எப்பவுமே வந்து பாசிஸ்டுகள் எடுக்க முடிவு அப்படிதான் எடுப்பாங்க நம்பர் ஒன்னு ரெண்டாவது பண்ண முட்டாள்தனம் இன்னைக்கு ஓதப்பட்டது கூட்டத்தை எல்லாம் கூட்டி எல்லா மக்களையும் வச்சுட்டு சொன்னான் என்ன தவிர வேற கடவுள் இருக்கிறதா எனக்கு தெரியல அவன் ரெண்டு கட்டமா கடவுள் அறிவிப்பு செஞ்சான் இது ஃபர்ஸ்ட் இன்னைக்கு ஓதும் அடுத்தது ரெண்டாவது கட்டம் தான் அனரம்பு கமுல் ஆகண்டா இருக்கிற உலகத்தின் கடவுள்களில் எல்லாம் நான் தான் பெரிய கடவுள் ஃபர்ஸ்ட் வந்து என்ன தவிர வேற கடவுள் இல்லைங்கிற மாதிரி தெரியுதுன்னா இப்ப கொஞ்சம் அதுல இருந்து பின்னடைவு என்ன சொல்றான்னா யாரோ இருக்கிறாங்க கடவுள் இருக்கலாம் போல தெரியுது ஆனா பெரிய கடவுள் நான் தான் துலக்கும் இந்த ரெண்டு சொல்றதுக்கு இடையில நாற்பது வருஷம் ஆச்சா நாற்பது வருஷத்துக்கு முன்னாடி அவன் சொன்னது என்னை தவிர வேறு கடவுள் இல்லை நாற்பது வருஷத்துக்கு பின்னாடி அவன் சொல்றது என்னன்னா நான் தான் இருக்கிற கடவுள்களில் எல்லாம் பெரிய கடவுள் முட்டாள்தனத்துல ஆக பெரிய முட்டாள்தனம் ஒரு மனிதன் பசி எடுக்கிற தூக்கம் வருகிற தேவையாகிற மனைவி மக்களோடு இருக்கிற ஒரு மனிதன் தன்னை கடவுள் என்று அவன் பிரகடனப்படுத்தியது யார் யாரெல்லாம் இவன் சொன்ன வார்த்தையில ரொம்ப வெகுண்டு எழுந்தாங்க ரியாக்ஷன் ஆனாங்கன்னு தெரியுமா நம்பர் ஒன்னு ஜிப்ரீல் அலி இஸ்லாம் மூலக போறப்ப களிமா சொன்னப்போ மண்ணை தூக்கி அப்பனாங்கல்ல அதுக்கு ஜிப்ரீல் காரணம் சொல்றான் பிராமணன் உயிர் போற நேரத்துல தண்ணியில அவன் களிமா சொன்னப்போ நான் ஏன் மண்ணை எடுத்து அப்பனை தெரியுமா இன்னமா அது சுகு பிராவுனுடைய வாயில மண்ணை வீசினது காரணம் என்ன தெரியுமா ஹசியத்தனாது ரஹ்மா எங்க தப்பி தவறி அல்லாவுடைய ரஹ்மத்தை அவன் மேல விழுந்துருமோன்னு நான் நினைச்சேன் ஏன்னா அவன் சொன்ன வார்த்தையை என்னால ஜீரணிக்க முடியல ரப்புக்கும் நான் தான் பெரிய ரப்புன்னு சொன்ன ஏதா என்னால ஜீரணிக்க முடியல எங்க ரஹமத்து கிடைச்சிருமோ என்ன மட்டும் நான் தூக்கி சே ஜில் அலி இஸ்லாமே சொல்றாங்க நம்ம ஒண்ணு நல்லா தெரிஞ்சுக்கணும் பக்கத்துல இருந்து பார்த்தவங்க யாரு ஜிப்ரேல் அலி இஸ்லாம் அல்லாஹ் எப்படிப்பட்டவன் ரப்பு என்றால் யார் அவன் வர்லமை என்ன அவன் எவ்வளவு பெரிய மகத்துவமானவன் பக்கத்துல இருந்து பாக்குறவர் தூங்கிட்டு பசி எடுத்துட்டு சுத்திட்டு இருக்கிற அவருக்கு எவ்வளவு கொதிக்கும் தூக்கி வீசின இவன் தன்னை பெரிய கடவுள்னு சொன்னதுல ரியாக்ட் ஆனதுல ரொம்ப கோபப்பட்டதுல இன்னொருத்தர் யார் தெரியுமா இபிலிஸ் அவனுக்கு பிரச்சனை என்னன்னா அவன் என்ன சொல்றான்னா நானே அப்படி சொல்லலை அவன் இவனை விட பெரியாது இப்போ நீங்க இது ரெண்டையுமே எப்படி பார்க்கணும்னா அவன் பக்கத்துல இருந்து பார்த்தவன் ஜிப்ரெயலும் பக்கத்துல இருந்து பார்த்தவங்க இபிலிசும் பக்கத்துல இருந்து பார்த்தவன் ரப்பினுடைய எவ்வளவு மகத்துவமானதுங்கிறது நல்லா தெரிஞ்சவங்க யாருன்னா இவங்கெல்லாம் அவன் இப்படி சொல்றான் ஆதமுக்கு மேல நானுன்னு சொல்லி நான் பெருமை அடிச்சேன் ஆதம விட நான் உயர்வுன்னு பெருமை அடிச்சேன் இவன் அல்லாவ விட மேலேன்னு சொல்றான் அப்ப இவன் எவ்வளவு மோசமானவனா இருப்பான் அப்படின்னு சொல்றது யாரு இபிலிஸ் சொல்றான் ஒரு கதை சொல்லுவாங்க தெரியுமா பிரவுன் பிரவுன் பாத்ரூம்ல குளிச்சுட்டு இருந்தானா வெளியில கதவை இருக்காங்க உள்ள இருந்துட்டு யாருன்னு கேட்டானா பிரவுன் வெளியில இப்ளிஸ் தான் நின்று இருந்திருக்கான் அவன் சொன்னானா குடிச்சுட்டு இருக்கிற வெளியே நிக்கிறது யாருன்னு கூட தெரியாத நீ எல்லாம் கடவுளாடான்னு ஒரு கடவுள் வந்து இது கூடவா தெரியல அவனுக்கு இப்லீஷுக்கு பொறுக்க முடியல ஏன்னா பல்லாயிரம் ஆண்டு பக்கத்துல இருந்திருக்கிறோம் ஆதம படைச்சு வரை ரப்புக்கு பக்கத்துல நின்ற நாமளே நான் ரப்புன்னு சொல்லலை அப்புறம் இவன் ரப்புன்னு சொன்னா எனவே ஜிப்ரயிலுக்கு போவோம் இப்லீஷுக்கும் போவோம் அப்போ இதற்கெல்லாம் முடிவு எடுப்பதற்காக ரப்பு கடைசியில் அவனை அழித்து விடுகிறான் பாசிஸ்டுகள் நான் சொல்ல வந்தது எப்பவுமே முட்டாள்தனமான முடிவுகளை தான் எடுப்பார்கள் எல்லா குழந்தைகளையும் கொன்றது ஒரு முட்டாள்தனம் தான் பெரிய கடவுள் என்று ஒரு மனிதனாக இருந்து கொண்டு பேசியது அதாவது கடவுள்னா மரணம் இருக்கக்கூடாது மரணம் இல்லாதவனுக்கு பேர் கடவுள் நீ வந்து பிறந்திருக்கிற நீ மவுத்தாகிற யாருக்கு பிறப்பு இருக்குமோ யாருக்கு இறப்பு இருக்குமோ அவன் கடவுளாக முடியாது நீ ஒரு தாய் தந்தைக்கு பிறந்திருக்கிற நீ கடைசில இறந்து அடங்க போற எப்படி கடவுளாக இருக்க முடியும் இந்த இரண்டாவது முட்டாள்தனம் மூணாவது முட்டாள்தனம் என்ன தெரியுமா குரான்ல வர்றது முசாலிசலாம் வருகிறார்கள் அவர்கள் தன்னை ரசூல் என்கிறார்கள் ஒரே இறைவனை வணங்கணும்னு சொல்றாங்க இவன் அவரை சூனியக்காரன் என்று சொல்லுகிறான் சரி சூனியக்காரனா கடைசியில முடிவாகுது நாட்டில் உள்ள வேற சூனியக்காரங்களையும் மூசாவையும் மோத விட்டு மூசாவை தோக்கடிச்சிடலான்னு சொல்லி வேற சூனியக்காரர்களின் வாசலிலே போய் நின்று நீங்கெல்லாம் வாங்கன்னு எல்லாத்தையும் கூப்பிடுறாங்க அவன் காசு கொடுத்தா வர்றேன்ட்டான் தொடர்ந்து ரெண்டு மூணு இடத்துல ஓதப்பட்டது இன்னலனா அஜ்ரன் இன் குன்னுள்ள வாலிபின் நாங்கள் ஜெயிச்சுட்டா காசு தருவியான்னு கேட்டான் அவனுடைய சூனியக்காரன் அவர்களுக்கு சூனியம் என்பது ஒரு பொழப்பு ஊதியத்திற்கு சூனியம் பார்ப்பவர்கள் நாங்க ஜெயிச்சுட்டா கூலி கொடுத்துருவிலு கேட்டான் கூலி மட்டும் இல்லை நீங்க மூசாவை ஜெயிச்சுட்டீங்கன்னா நீங்க அரசுக்கு நெருக்கமானவங்களா இருப்பீங்க நீங்க நீங்க எல்லாம் வந்து அமைச்சரவை இல்லை அதுல இதெல்லாம் லிஸ்ட்ல வந்துருவீங்க அப்படின்னு சொல்லி அவங்கள ஆசைப்படுத்தி அவங்கள போய் கூப்பிட்டு கூப்பிட்டு பிறவுன்னு வந்ததுக்கு அப்புறம் அந்த சூனியக்காரனு பேசிக்கிறாரு என்னன்னா இவன் கடவுளா இருந்தா வருமா இல்லையா ஏன் போகணும் நீ கடவுளுங்கிற கடவுளுங்கிறவங்க மூசாவை பேஸ் பண்றது நீயே பண்ண வேண்டியதா நீ முதல்ல எது சூனியக்காரன் போன அங்க போய் சூனியக்கார நீங்க கொஞ்சம் வாங்க உங்க சூனியத்தை காட்டி மூசாவுடைய சூனியத்தை முதல்ல அவங்களை போய் நீ கூப்பிட்டதே தப்பு

அவனுக்கு அமைச்சர் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொருத்தர் கொடுத்திருப்பான் இப்படி இருக்கிறவனுக்கு ஒருத்தன் கூட இருக்கிற மாதிரி ஹாமான்னு ஒருத்தன் ஃபிரௌனு கூடவே இருந்தான் என்ன முட்டாள்தனம் பண்ணாலும் அந்த ஃபிராவுனுக்கு இந்த ஹாமான் தான் எல்லாமே ஹமான்கிறவன் யாருன்னா உத்தரவு பூரா செயல்படுத்துறவன் அவன் தான் மூசா மக்கள்கிட்ட எல்லாத்துட்டையும் பேசிட்டு இருக்கிறப்ப உத்தரவு ஹாமான்ட தான் போடுவான் மெதுவா இப்படி ஹாமான கூப்பிட்டு இது வந்து குரான்ல இருக்கு நம்ம கற்பனையில சொல்லல வானத்துக்கு ஒரு ஏணி ஏற்பாடு பண்ணு கொஞ்சம் தூரம் போய் நான் பாக்குறேன் மூசாவுடைய கடவுள் இருக்கான் நான் தெரிஞ்சுட்டு வர்றேன்னு சொல்லியிருக்கான் ரெண்டு இடத்துல குரான்ல வருது இன்னைக்கு ஓதப்பட்டது ஒரு இடம் ஏணி செய்யி நான் போய் பார்த்துட்டு வர்றேங்கிறான் விளங்குவானா என்ன ஒரு ஏனி ஏற்பாடு பண்ணு என்ன நாலஞ்சு மாடியா ஏதாவது அபார்ட்மெண்டா ஒரு நீண்டாவுடைய தெய்வத்தை போய் நான் பார்த்து வருகிறேன் நான் அவரை பொய்யராக கருதுகிறேன் இதுக்கு அடுத்த ஆயத்தான் சொல்றான் நாம் இவர்களை கடலிலே இவர்களை மூழ்கடித்தோம் நம்மள்கிட்ட திரும்பி வரமாட்டேன்னு இவன் நினைச்சுக்கிட்டா அப்படின்னு ஆக தொடர்ந்து முட்டாள்தான் சூனியக்காரர்கள்ட்ட போனது ஏணி வச்சு ஏதாவது இது பண்ண நான் அதை விட கடைசியா மூழ்கனது ஏன் தெரியுமா மூசாவும் மூசாவோடு ஈமான் கொண்டவர்களும் நாங்க இந்த மிஸ் தேசத்தை விட்டு போறோன்ட்டு கிளம்புறாங்க போறாங்க போறவங்கள இந்த நாட்டில் பெரிய பிரச்சனையே உனக்கு மூசா தானே அவர் அவங்க ஆளுகளோட போறேங்கிறாருல்ல விட்டுற தானே பின்னாடியே துரத்திட்டு போனான் நீ ஏன் போற நீ போயிருக்க வேண்டிய அவசியமே இல்ல நீ அல்லான அரண்மனையில் ஜம்மன் உட்காந்துக்கோ உன் நாட்டில் உனக்கு இனி எதிர்ப்பு ஆள் இல்ல மூசா நாட்டை விட்டு வெளியே போறார் உனக்கு எதிர்ப்பு தெரிவிச்சவங்க எல்லாம் போறாங்கன்னு பெசாம உட்காரணும் நான் பின்னாடி துரத்திட்டு போய் படையை துரத்திட்டு போற மாதிரி போய் நேரா கடலுக்குள்ள அவனா விழுந்தான் சொல்ல போன ரப்பு கூட்டிட்டு வந்திருக்கான் நீ வா அவங்கெல்லாம் போறாங்க நீயும் பின்னாடி வான்னு சொல்லி கூட்டிகிட்டு வந்து கடல்ல இறக்கி விட்டான் இந்த அவனுடைய சொந்த பேர் வார்த்தை ஒரு ஆளுக்குள்ள வார்த்தை மிஸ்ரை யார் யாரெல்லாம் ஆடுகிறார்களோ அவர்களுக்கு அப்படின்னு பேர் இங்கே நமக்கு வந்து போஸ்ட்டுக்கு பேர் இருக்குல்ல பிரைம் மினிஸ்டர் ராஷ்டிரபதி அப்படின்னு எல்லாம் அந்த மாதிரி ஃபிர் அவுன் அப்படின்னா அந்த நாட்டினுடைய அதிபருக்கு பேர் வர்றவங்கலாம் வேற வேற இப்போ மிஸ்ல பார்த்தோம்னா நபிமார்கள் வரலாறுல நிறைய நபி மிஸ்ருக்கு வர்றாங்க நம்ம இதுக்கு முன்னாடி நிறைய கேள்விப்பட்டு இப்ராஹிம் அலி இஸ்லாம் மிஸ்ருக்கு வந்தா யூசுப் அலி இஸ்லாம் தான் இருந்தாங்க இப்ப நம்ம பேசிட்டு இருக்கிற முசாலி இஸ்லாம் மிஸ்ல தான் எல்லாமே மிஸ்ரு தான் இப்ராஹிம் மிஸ்ருக்கு வந்த போது பிராவணா இருந்தவனுக்கு பேரு சினான் சினான் அப்படின்னு பேர் யூசுப் அலிசலாம் வருகிற போது அப்ப இருந்த ரையான் கொஞ்சம் நல்லவனா இருந்திருக்கிறார் அப்ப ரையான் வந்து யூசுஃபுடைய பிரான்னு பேர் இது வந்து மூசாவுடைய பிராஹ் மூசாவுடைய பிராமனுக்கு பேரு முசாப்னு பேர் இந்த இந்த பேரே கஷ்டம்னு அர்த்தம் இந்த முசாபுக்கு அர்த்தமே அது கூட்டிட்டு போய் கடலில மூழ்கடித்து அல்ல இந்த உலகத்திலே அவனுடைய முசாஃபுடைய செடலை தான் இன்று வரை அதை பாதுகாத்து இறைவன் வைத்திருக்கிறான் இந்த உலகத்திலே மனிதர்களெல்லாம் தங்களை கடவுள்களாக யார் பிரகடனப்படுத்தினாலும் மனித கடவுள்களெல்லாம் மடிந்துதான் போவார்கள் மனித கடவுள்கள் எப்போதும் நிரந்தரமாக இருக்க மாட்டார்கள் பிறப்பும் இறப்பும் உள்ளவன் ஒருபோதும் கடவுளாக முடியாது ஒரு கடவுள் என்பவனுக்கு முன்னாலேயும் இல்லை என்று இருக்கக்கூடாது பின்னாலையும் இல்லை என்று இருக்கக்கூடாது நம்முடைய வாழ்க்கையெல்லாம் முன்னால் ஒரு கட்டத்தில் நாம் இல்லை பின்னால் ஒரு கட்டத்தில் நாம் இருக்க போவதில்லை முன்பும் பின்பும் இல்லை என்பவன் எப்போதும் மனிதன் தான் அவ வந்து கடவுளாக ஆக முடியாது அப்படி கடவுள் என்று சொன்னவர்கள் இந்த முட்டாள்தனத்தை தான் தொடர்ந்து பாசிஸ்டுகள் பிராமி மட்டுமல்ல வரலாறு கடறி பார்த்தா நிறைய பிராமின்கள் அப்படித்தான் செய்திருப்பார்கள் அப்போ ரப்பு கொஞ்ச காலம் விட்டு வச்சு விட்டு வச்சு நாம நினைக்கிறோம் சீக்கிரமா ஏதாவது நடக்கலாங்கிற மாதிரி அல்ல சில பேர் நான் சொன்னேன் நாற்பது வருஷம் அந்த அந்த வார்த்தைக்கும் இந்த வார்த்தைக்கும் இடையில நாற்பது வருஷம் பிறவனுக்கே தேவைன்னா பத்து வருஷத்துலயே நாம எவ்வளவு சீக்கிரமா அவ்வளவு சீக்கிரம் நல்லது இருந்தாலும் கூட ரப்பு ஒரு தவணை வைத்திருப்பான் மொத்தத்தில் இவர்கள் எல்லாம் வந்து ஒரு நல்ல மரணமோ ஒரு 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 நல்ல புகழுக்குரிய வார்த்தைகளோ ஒரு சமுதாயத்தால் நடுநிலையோடு யார் இருக்கிறார்களோ அவர்களால் புகழப்படக்கூடிய ஒரு வாழ்வு கிடைக்காது அதிகாரமும் ஆணவும் இருக்கிறவரை ஆட்டம் ஏன்னா சில பேருடைய மவுத்துக்கள்லாம் தாராளமா துவா செய்யலாம் வேற வழியே இல்லை இவன் செத்தாத்தான் விளங்குங்கிற மாதிரி இருந்தா நம்ம இதுவரை யார் பேரே சொல்லலை நீங்களா புரிஞ்சுக்கிட்டே இருக்கிறீங்க அல்லவுன்னு தெரியல அதனால ரபுல் ஆலமீன் யாரார் இறப்பின் மூலமாக நல்ல மக்களுக்கு நாட்டுக்கெல்லாம் நல்லதுன்னு இருக்குமோ அவர்களே எல்லா தாலா அப்படியே நம்ம துவா செய்ய வேண்டும் அல்லாஹு அல்லா நபிமார்கள் நல்லோர்களின் வழியை பின்பற்றி வாழவும் இது போன்ற தீயவர்களினுடைய எந்த பண்பையும் ஏற்காமல் இருக்கவும் அல்லாஹ் நமக்கு தோஃப்பு செய்வானாக തിരുനെൽവേലി വേട്ട